T R B compulsory Tamil language eligibility test பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் திருவிளையாடற்புராணம் பரஞ்சோதிமுனிவர் அவர்கள் எழுதியது. இதுக்கு முன்னாடி வீடியோ நம்ம பார்த்துருக்கிறோம். அதனோட மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவை பார்க்காதவங்க தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் ஆன்சரை நீங்கள் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்களா இல்லையான்னு தெரியாது. டிஆர்பியில் நம்ம ஒன்றும் கொஸ்டின் எடுக்கிறது கிடையாது. அது அவங்க எடுக்கக்கூடிய கொஸ்டின், அவங்க எப்படி வேணால் கொஸ்டின் கேட்பாங்க. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்றது இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான், ப்ராபபிலிட்டி தான். அதனால் இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து தேரியாக இருக்குது, அதை நம்ம படித்தோம்னா அதுலேருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை படிச்சுக்கோங்க. நல்லா தெளிவாக ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, பேனா எடுத்துக்கோங்க, கொஸ்டின் படிங்க. கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் அப்படின்றத இந்த நாலு ஆப்ஷன்லேருந்து தேர்ந்தெடுத்து எழுதுங்க. அப்புறமா ஆன்சர் பாருங்கள். ரைட்டாக இருந்தால் ரைட் போட்டுக்கோங்க, தப்பாக இருந்தால் தப்பு போட்டுக்கோங்க. தப்பாக இருந்தால் சரியான ஆன்சரை பக்கத்தில் நீங்கள் எழுதுங்க. கண்ணில் பார்க்குறது, காதில் கேட்குறது, கையில் எழுதுறது, இதெல்லாம் சேர்ந்து நமக்கு நல்லா மனப்பாடம் ஆகிடும். இந்த கொஸ்டின் மட்டும் இல்லாமல் டிஆர்பியில் இது சம்மந்தமாக எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். தமிழில் எளிமையாக நீங்கள் பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒன்று, இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் யாரு? இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் யாரு? மன்னன் வந்து இடைக்காடனாருடைய பாடலை இகழ்ந்தாரு. இறைவன் வந்து இடைக்காடனாரிடம் அன்பு வச்சாரு. இரண்டு, கழிந்த பெரும் கேள்வியினான் எனக் கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன்பால் பொலிந்த பெரும் காதல் மிகு கேண்மையினான் இடைக்காட்டு புலவன் தென் சொல். இவ்வடிகளில் கழிந்த பெரும் கேள்வியினான் யார்? பாருங்க, கழிந்த பெரும் கேள்வியினான் யார் அப்படின்னா குலேச பாண்டியன். இவர் வந்து வந்து நல்ல அறிவாளி, அறிவு மிக்கவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுதான் கழிந்த பெரும் கேள்வியினான். கேள்வினான்னா அறிவாளி, கேள்வி கல்வியில் சிறந்தவன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். மூன்று, கழிந்த பெரும் கேள்வியினான் எனக் கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன் பால் பொலிந்த பெரும் காதல் மிகு கேள்மையினான் இடைக்காட்டு புலவன் தென் சொல். ஸோ இந்த பாடல் வரியில காதல் மிகு கேண்மையினான் யார்? ஸோ இங்கே காதல் மிகு கேண்மையினான் இருக்குது இல்லைங்களா, அது யார்? கேண்மை அப்படின்னா நட்புன்னு அர்த்தம். இடைக்காடனார், இடைக்காடனார் தான் மன்னன்கிட்ட பரிசு கேட்கறதுக்கு போறாரு. நான்கு, கபிலரின் நண்பர் யார்?
பார்த்தீங்கன்னா இடைக்காடனார், கபிலனுடைய நண்பர் இடைக்காடனார், அவர் தான் வந்து குலேச பாண்டியன் கிட்ட போய் பரிசுகள் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஐந்து, திருவிளையாடற் புராணத்தின் ஆசிரியர் யார்? திருவிளையாடற்புராணம் நிறைய பேர் எழுதியிருக்காங்க, இருந்தாலும் பரஞ்சோதி முனிவர் அவர்கள் எழுதிய திருவிளையாடற்புராணம் தான் ரொம்ப ஃபேமஸ். ஆறு, திருவிளையாடற்புராணம் படலங்களின் எண்ணிக்கை. இறைவன் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் செஞ்சிருக்கிறாரு, அதனால அறுபத்தி நான்கு படலங்கள். நாயன்மார்கள் அறுபத்தி மூணு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க, அது வேற. இது திருவிளையாடற்புராணம் அறுபத்தி நான்கு. ஏழு, தகடூர் எரித்த பெருஞ்சேரல் இரும்பொறை யாருக்கு கவரி வீசினான்? தகடூர் எரித்த பெருஞ்சேரல் இரும்பொறை பார்த்தீங்கன்னா மோசிக்கீரனாருக்கு கவரி வீசினார். ஏன்னா மோசிக்கீரனார் தான் அயர்ந்து களைப்பால அந்த முரசுக்கட்டில் அமர்ந்து தூங்கிட்டார். அவருக்கு தகடூர் எரிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை கவரி வீசினார். எட்டு, வேப்பமாலை அணிந்த மன்னன். வேப்ப மாலை அணிந்த மன்னன் பாண்டியன். ஒன்பது, மூசிக்கீரனார் முரசுக்கட்டிலில் கண்ணயர காரணம். களைப்பு மிகுதியால் தான் அவர் வந்து முரசுக்கட்டிலில் அமர்ந்துட்டார், கண்ணயர்ந்துட்டார். பத்து, மூறி தீம் தேன் வழிந்து ஒழுகு தாரானை கண்டு என்னும் தொடரில் தாரானை என்பது யாரை குறிக்கிறது? தாரானை அப்படின்றது பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னனை குறிக்குது. இந்த திருவிளையாடற் புராணத்தில் ரெண்டு கதை வருது. ஒன்று வந்து பாண்டிய மன்னன்கிட்ட இடைக்காடனார் போய் பரிசுகள் வாங்குறது. ரெண்டாவது தகடூர் எரித்த இரும்பொறை அவருக்கு கவரி வீசியது மூசிக்கரனாருக்கு. இது ரெண்டு கதை வருது, ரெண்டு பேரும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பதினொன்று, பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர். திருமறைக்காடு, அதாவது வேதாரண்யம் என அழைக்கப்படும் திருமறைக்காடு. ரெண்டு, திருவிளையாடற்புராணம் காண்டங்களின் எண்ணிக்கை.
மொத்தம் மூணு காண்டங்களை உடையது திருவிளையாடற்புராணம். என்னென்ன காண்டங்கள் அப்படின்றது இதுக்கு முன்னாடி வீடியோவில் இருக்குது, அது பார்த்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பதிமூன்று இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலம் இடம்பெறும் காண்டம். பார்த்தீங்கன்னா திரு ஆலவாய் காண்டம். பதினான்கு இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலம் திருவிளையாடற் புராணத்தில் எத்தனையாவது படலம்? ஐம்பத்தி ஆறாவது படலம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, இப்போது திருவிளையாடற் புராணத்தில் மொத்தம் வந்து அறுபத்தி நாலு படலம் இருக்குது. அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை இறைவன் புரிஞ்சார். அந்த அறுபத்தி நாலு இருக்கக்கூடிய இந்த முதல் ஆறு இருக்குங்களா, இந்த முதல் ஆறு இருக்குது இல்லைங்களா, இந்த ஆறில் ஒன்று போச்சுன்னா அஞ்சு, அஞ்சில் ஒன்று கூட்டிங்கன்னா ஆறு. ஸோ ஐம்பத்தி ஆறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலம் ஐம்பத்தி ஆறாவது படலம். பதினைந்து அரசரும் புலவருக்கு டேஸ் வீசுவர். பார்த்தீங்கன்னா அரசரும் புலவருக்கு கவரி வீசுவர். பதினாறு குலேச பாண்டியன் என்னும் மன்னன் டேஸ் புலமையில் சிறந்து விளங்கினான். தமிழ் மொழியில சிறந்து விளங்கினார் குலேச பாண்டியன். பதினேழு சொல்லின் பொருளாக விளங்குவது. சொல்லின் பொருளாக விளங்குபவர் இறைவன். பதினெட்டு இடைக்காடனாரின் சொல் டேஸ் போல் இறைவனின் திருச்செவியில் சென்று தைத்தது. எது மாதிரி? வேட்படை போல இறைவனுடைய திருச்செவியில போய் தைத்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பத்தொன்பது டேஸ் ஆற்றின் தென்பக்கத்தை ஒரு திருக்கோவிலை ஆக்கி இறைவன் அங்கு சென்று இருந்தார். திருவிளையாடல் புராணம் நடந்தது எல்லாமே மதுரையில். மதுரைனாவே வைகை ஆறு தான். ஸோ வைகை. இருபது கடம்பவனத்தை விட்டு ஒருபோதும் நீங்க மாட்டோம் என்று கூறியவர். இறைவன் தான் அவ்வாறு சொல்றாரு பாண்டிய மன்னன் கிட்ட. இருபத்தி ஒன்று மன்னன் இடைக்காடனாரை மங்களமாக ஒப்பனை செய்து டேஸ் இருக்கையில் விதிப்படி அமர்த்தினான்.
பொன் இருக்கையில் விதிப்படி அமர்த்தினார். இருபத்தி ரெண்டு கேள்வி இனான் காடனுக்கும் கபிலனுக்கும் இச்சொற் இச்சொற்களுக்குரிய இலக்கண குறிப்புகளை கண்டறிக. பார்த்தீங்கன்னா கேள்வி நான் கேள்வி கேட்கறதுனால அவனுக்கு அந்த பேர் வந்துச்சு, அதனால கேள்வி நான், அதாவது வினையால் அணையும் பெயர், வினை அந்த வினை செய்யறதுனால அந்த வினையால் அணையும் பெயர். காடனுக்கும் கபிலனுக்கும் இம்மு இம்மு வர்றதுனால எண்ணும்மை. இருபத்தி மூன்று மாசர விசித்த வார்புரு வல்பின் என்று பாடிய புலவர் பாடப்பட்டவன் யாருன்னா மோசிகீரனார் தான் அப்படி பாடுறாரு. யார் அப்படின்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஏன்னா மோசிகீரனார் கட்டில் அமர்ந்து தூங்கிடுறாரு, தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை வந்து கவரி வீசுறாரு. இருபத்தி நாலு அரண்மனையின் முரசு கட்டிலில் தூங்கியவர் டேஸ், கவரி வீசிய மன்னர் டேஸ். முரசு கட்டிலில் தூங்கினவர் மோசிகீரனார், கவரி வீசியவர் பெருஞ்சேரல் இரும்பொறை. இருபத்தி ஐந்து பரஞ்சோதி முனிவர் டேஸ் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர் பரஞ்சோதி முனிவர் அவர்கள். இருபத்தி ஆறு பரஞ்சோதி முனிவர் டேஸ் பக்தி மிக்கவர். அவர் பார்த்தீங்கன்னா சிவபக்தி மிக்கவர். பரஞ்சோதி முனிவர் சிவபக்தி மிக்கவர். இருபத்தி ஏழு திருவிளையாடற் கதைகள் டேஸ் முதற்கொண்டு கூறப்பட்டு வருகிறது. பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் காலத்திலிருந்தே திருவிளையாடற்புராணம் கூறப்பட்டு வருது. இருபத்தி எட்டு சந்நிதியில் வீழ்ந்து எழுந்து தமிழ் அறியும் பெருமானே என்று யார் யாரிடம் கூறியது? பார்த்தீங்கன்னா இடைக்காடனார் பார்த்தீங்கன்னா இறைவன் கிட்ட அந்த மாதிரி கூறுறார். சந்நிதியில் விழுந்து எழுந்து தமிழ் அறியும் பெருமானே, பெருமானே உனக்கு தமிழ் தெரியும், அதாவது இடைக்காடனார் இறைவனிடம் கூறுகிறார். இருபத்தி ஒன்பது சொல் பொருளான உண்மையுமே இகழ்ந்தனன். பொருளானவன் யார், இகழ்ந்தவன் யார்?
பொருளானவன் யார் அப்படின்னா திரு ஆலவாய் இறைவன். இகழ்ந்தவன் யார் அப்படின்னா பாண்டிய மன்னன், குலேச பாண்டிய மன்னன். ஸோ ஆன்சர் வந்து திரு ஆலவாய் இறைவன், குலேச பாண்டியன். முப்பது நின் இடம் பிரியா இமய பாவை இவ்வடிகளில் கட் சுட்டப்படுபவர் யார்? இங்க பாருங்க, பாவை அப்படின்னாவே அது வந்து இடது பக்கம் இருக்கக்கூடிய பார்வதி தேவியை குறிக்கிறது, பார்வதி. ஸோ நின் இடம் பிரியா, இடம் இடம்னா இடது பக்கம், பாவை பார்வதி. முப்பத்தி ஒன்று பிழைத்தனவோ யான் அறியேன் எந்தாய் யார் யாரிடம் கூறியது? குலேச பாண்டியன் வந்து இறைவன் கிட்ட சொல்றாரு. இறைவன் வந்து வைகைக்கு அந்த பக்கம் போய் தங்கிடுறாரு. அதனால பிழை செஞ்சுட்டேன், தப்பு, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி குலேச பாண்டியன் இறைவன்கிட்ட சொல்றாரு. அதான் பிழைத்தனவோ யான் அறியேன் எந்தாய், என்னையும் அறியாமல் நான் பிழை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முப்பத்தி ரெண்டு யாம் அவனிடத்தில் வைத்த அருளினால் வந்தேம் என்று யார் யாரிடம் கூறியது? இறைவன் பார்த்தீங்கன்னா குலேச பாண்டியனிடம் இந்த மாதிரி கூறுறாரு. அதாவது வந்து இடைக்காடனார் மேலே வைத்திருக்கக்கூடிய அன்பினால் அருளினால் நான் இங்கே வந்தேன், உங்கள்கிட்ட இந்த இடத்துக்கு நான் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இறைவன் குலேச பாண்டியன் கிட்ட சொல்றாரு. யாரை பத்தி அப்படின்னா இடைக்காடனார் பத்தி. முப்பத்தி மூன்று சிறியோர் குற்றம் பொறுப்பது பெருமை அன்றோ எண்ணிய பெரியோர்க்கு என்று யார் யாரிடம் கூறியது? குலேச பாண்டியன் வந்து இறைவன் கிட்ட சொல்றாரு, நான் வந்து சிறியோன், சிறியோர்கள் குற்றம் செய்யறத பெரியோர்கள் பொறுத்து கொள்வது ஒரு இயல்பு தானே அப்படின்னு சொல்லி குலேச பாண்டியன் இறைவன் கிட்ட சொல்றாரு. முப்பத்தி நான்கு தன்னிய அமுதால் எங்கள் கோபத்தி தணிந்தது என்று யார் யாரிடம் கூறியது? இடைக்காடனார் வந்து பார்த்தீங்கன்னா மன்னன் கிட்ட சொல்றாரு. ஸோ மன்னன் வந்து இடைக்காடனார் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அதனால தண்ணிய அமுதால் எங்கள் கோபத்தி தனிந்தன்னு இடைக்காடனார் மன்னன் கிட்ட சொல்றாரு. முப்பத்தி ஐந்து பண்ணிய குற்றம் எல்லாம் பொறுக்க என பரவி தாழ்ந்தவன் யார் யாரிடம் கூறியது?
பார்த்தீங்கன்னா குலேச பாண்டியன் இடைக்காடனார்கிட்ட சொல்கிறாரு, பண்ணிய குற்றம்லாம் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தாழ்ந்துக்கிட்டாரு. குலேச பாண்டியன் இடைக்காடனா இடைக்காடனார்கிட்ட தாழ்ந்துக்கிட்டாரு. முப்பத்தி ஆறு சொல்லேலுருவனுக்கு கவரி வீசிய வில்லேருளவன். சொல்லேருளவன் யார்? வில்லேருளவன் யார்? சொல்லேருளவன்னா மோசிக்கரனார், அவர் தான் புலவர். வில்லேருளவன் வில் வீசுறவன் தகடூர் எரித்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஸோ மோசிக்கரனாருக்கு தகடூர் எரித்த பெருஞ்சேரல் இரும்பொறை வந்து பார்த்தீங்கன்னா கவரி வீசினார். ஸோ முப்பத்தாறு கொஸ்டின் நீங்கள் பார்த்துருக்கீங்க. முப்பத்தாறு கொஸ்டினில் உங்களது எத்தனை ஆன்சர் ரைட் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது உங்களுக்கு ஒரு தைரியத்துக்காக, ஒரு தன்னம்பிக்கைக்காக எவ்வளோ மார்க்குன்னு போடுங்க. அப்போ தான் தெரியும் நம்ம வந்து முப்பத்தஞ்சு எடுத்துங்கிறோம், முப்பத்தாறு முப்பத்தாறு எடுத்துங்கிறோம், இல்லை பத்து எடுத்துருக்குறோம், இன்னும் நல்லா படிக்கணும், முப்பத்தாறு முப்பத்தாறு எடுத்துட்டோம், நல்லா படிச்சிருக்கிறோம், இன்னும் நல்லா படிக்கணும், இதே மாதிரி எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணணும் அப்படின்ற ஒரு தைரியம் கிடைக்கும். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தாவே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு அர்த்தம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு போங்க. இந்த ஆண்டு ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியில் அமரணும், அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.